வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சிம்பிளான பருப்பு கடையிலும் அது கூடவே சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நம்ம குக்கரில் வச்சிடலாம். பருப்பு நல்லா குழைய வெந்ததுக்கப்புறமா நம்ம தாளிச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் சேப்பங்கிழங்கு வேக போட்டிருக்கேன். நல்லா மண் போக கழுவிட்டு தண்ணி ஊற்றி வேக போட்டு வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம வைக்கிற ரசம் போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுப்பில் வைக்க போகிறேன். வழக்கம் போல் கடுகு, உளுந்து, அதோடையே 2 வரமிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டி இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வேக போட்ட பருப்பு நல்லா குழைய வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். பருப்பு கூட வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் தாளிப்பு மட்டும்தான். இப்போ தாளிக்கிற கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் தாளித்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகாய் சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பல விதமாக பருப்பு கடையில் செய்வாங்க. ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தாளித்ததை கொட்டி கலந்துட்டு வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் எப்படினாலும் பருப்பு கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் ரசத்தை ஊற்றி நல்லா கலந்து அதையுமே ரசத்தோடு சேர்த்துடலாம். நமக்கு வேணும்னா கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பில் இருந்தே 2 கரண்டி எடுத்து கூட ரசத்தில் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 1/4 கிலோ சேப்பங்கிழங்கு நான் வேக போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கல் மாதிரி இருந்தது. அது எல்லாமே தூக்கி போட்டுட்டு நான் மிச்சம் இருந்த கிழங்கை மட்டும் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் சேப்பங்கிழங்கு நல்ல ருசியாக இருந்துச்சு. ஆனால் பத்தலை. கொஞ்சம் வேகாமல் கட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, அது ஒரு மாதிரி தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதையெல்லாம் தூர போட்டுடணும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு உடனே கலந்துடக்கூடாது, அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் கிழங்கு உடையாமல் நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அந்த எண்ணெயிலேயே பிரட்டி ஒரு 10 நிமிஷமாவது நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப நாள் கழித்து ஆசையாக சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு செஞ்சேன். ஆனால் அதில் காவாசி வேஸ்ட்டாக போயிடுச்சு.
இப்போ கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோடையே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் சேர்த்து சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பருப்பு ரசத்துக்கும் கிழங்குக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கிழங்கு தான் பத்தலை. இப்போ நடுவில் நடுவில் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் தயாராகிடுச்சு. கிழங்கு பத்தாதனால பார்த்தீங்கன்னா காரா பூந்தி மாம்பழம் வச்சு இன்றைக்கி சமாளிச்சாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு சமையல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.